அடுத்ததாக வந்துட்டு வரப்போறவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு நடிகர் இவர் வந்து சொல்ற மாதிரிதான் பாலசரவணன் எப்படி வந்துட்டு எந்த கேரள பச்சக்குன்னு பிடிச்சுக்குவாரோ அது மாதிரி வந்து அதுக்கு ஒர்க் பண்ணுறாரு பார்த்தீங்களா அந்த ஒர்க்கிங் வந்து அப்படியே நீங்க ஸ்க்ரீனில் தெரியும் ஸோ அந்த அளவுக்கு அது எந்த கேரளும் சொல்லி நீங்க போலீஸாகவும் பார்க்கலாம் ரவுடியாகவும் பார்க்கலாம் அப்பாவும் பார்க்கலாம் அண்ணனாகவும் பார்க்கலாம் தம்பியாகவும் பார்க்கலாம் ஸோ அப்படி எல்லாத்துக்கும் சொந்தக்காரர் பல பண்ணாமல் அடிக்கக்கூடியவர் ஆக்டர் அருள்தாஸ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் பேச அனைவருக்கும் வணக்கம் இந்த மேடைக்கு நான் வந்ததுக்கு காரணமே தான் தப்பி தான் இல்ல தப்பின்னு நிறைய பேர் சொல்லி எல்லாத்தையும் தம்பி கூப்பிடறாங்க இப்ப அப்புறம் வரப்பறம் ஏன்னா நான் வந்து உங்களுக்கு தெரியும் நடிகரானதே நான் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸோ என் வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை தரம் ஒரு நடிகனாக ஒரு புகழ்பெற்ற ஒரு நடிகனாக வர்றதுக்கும் அதன் மூலமாக பொருளாதாரம் முயன்று என்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்தது வந்து என்னுடைய அன்பு தம்பி சுசிதான் ஏன்னா அதுக்கு முன்னாடி தெரியும் சுசிக்கு தெரியும் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு தெரியும் பொருளாதார ரீதியாகவும் சரி அதே மாதிரி ஒர்க் விஷயமாகவும் ரொம்ப ஸ்ட்ரகிள் இருந்த காலகட்டம் டக்குன்னு ஒரே ஒரே படத்தில் மாற்றி விட்டாங்க லைஃப்பை நான் மகனில் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து அதாவது நான் மகனோட விட்டுறாமல் அழகுசாமி குதிரை ராஜபாட்டை தொடர்ந்து அண்ணனுக்கு அடுத்தடுத்து வாய்ப்பு கொடுக்கணும் ஏன்னா ஒரு ஒரு நடிகைனை வந்து ஒரு படத்தை அறிமுகப்படுத்திட்டு அப்படி கைவிட்டுட்டா அடுத்தடுத்து மற்றவங்க கூப்பிட்ற கஷ்டமாயிடும் ஸோ ஏன்னால் அது வந்து நீங்கள் பாலச்சந்திர சார்ட்டை பார்க்கலாம் ஒரு நடிகை அறிமுகப்படுத்தால் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து மக்கள்கிட்ட வந்து அந்த ஃபேஸை அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பார் ஸோ அந்த மாதிரி வந்து என்னையை வந்து தொடர்ந்து வாய்ப்புகள் கொடுத்து என்னை அட்ஜஸ்ட் பண்ணி என்னையை வந்து ஒரு நடிகைனா இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன்னா அதுக்கு வந்து எனக்கு மனசார சொல்லுவேன் நானும் என் குடும்பமும் எப்பயுமே வந்து சுசிக்கு நண்டு கடனாக இருக்கும் எப்போ கொட்டாலும் நான் வந்து சுசி அப்படி ஏதாவது ஒரு ஃபோன் பண்ணி ஏதாவது ஒரு சின்ன கேரக்டர் ஒரு சும்மா வந்துட்டு போனோன்னா கூட நான் போயிடுவேன் நான் அதுதான் முதல்ல எனக்கு ப்ரிஃபரன்ஸ் ஏன்னா சுஷிய வந்து நான் வந்து முதல் நாள் ஒரு அஸ்னேட்டராக வந்து ஜாயின் பண்ணலேருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் மிக்க ஒரு அன்பு தம்பி மிக திறமையான ஒரு இயக்குனர் அதை சொல்லுவாங்கள்ல சுத்தமாக தெரியும்னு அந்த மாதிரி சுத்தமாக தெரியும் ஒரு டைரெக்ஷன்னா நச்சுன்னு அப்படியே அதாவது கன்ஃபியூஷன் இல்லாமல் இருப்பாப்ல ஸ்பாட்டில் நீங்கள் பதவே வேண்டாம் அதனால தான் இந்த அப்புறம் நான் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிருக்க காரணமே அதுதான் அமுதேஷ் சொன்ன மாதிரி போனாங்க டக்கு பிடிச்சாங்கட்டாங்களா அது காரணம் வந்து தொல்லி சுத்தமாக தெரியும் யாருக்கும் பயப்பட தேவையில்லை நம்மளுக்கு தொல்லி சுத்தமாக தெரிஞ்சால் யாருக்கும் பயப்பட தேவையில்லை கேமரா மட்டும் எப்படி தம்பி சாட்டு லென்ஸ் அதை பிடிச்சோம் அந்த அந்த அளவுக்கு எதாவது சொல்லவில்லை அந்த அளவுக்கு க்ளீனாக இருக்கலாம் அதே மாதிரி என்ன வேணும் யா ஆர்ட் என்ன வேணும் காஸ்டியூம் என்ன வேணும் காஸ்ட்யூம் பிஸு என்ன கலர் வேணும் எல்லாமே சுத்தமான ஒரு தொழில் தெரிஞ்ச வழக்காரன் தான் சுசீந்திரன் ஏன்னா இவ்வளோ இவ்வளோ நாட்கள் தொடர்ந்து வெளிநா கபடிக்குள்ளேருந்து இவ்வளோ நாட்கள் பயணப்பட்டு வர்றதே ஒரு பெரிய விஷயம் மீண்டும் வந்து அதே மாதிரி இப்போ வந்து டூ கே கிட்ஸ் வச்சு எடுத்த மாதிரி இன்னும் வந்து பெரிய பெரிய கதாநாயகளை வச்சு திரும்பவும் ஒரு பெரிய கம்பேக்காக வந்துடுவாப்புல அதுக்கான அத்தனை தகுதியும் திறமையும் வாய்ந்தவன் தான் என்னோடய அன்பு தம்பி சுசி அதே மாதிரி இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் நடிச்சிருக்காங்க தம்பி பாலசரவணன் இயக்குனர் முருகானந்தம் குனோதரி மேடம் அதே மாதிரி இசையமைப்பாளர் ஐயா இம்மானவர்கள் தஞ்சையன் சார் இவங்கெல்லாம் நமக்கு எனக்கு எனக்கு தெரிஞ்சவங்க எனக்கு தெரியாதவங்க பழக்கம் இல்லாதவங்க நிறைய பேர் அறிமுகம் ஹீரோ உட்பட மீனாட்சி தெரியும் எனக்கு இவங்க ஸோ எல்லாருக்குமே பெரிய ஒரு வாழ்த்துக்கள் இந்த படம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங் கொடுத்து தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை தெலுந்திய சினிமாவில் வந்து நிறைய படங்களில் நடிக்கணும் வேலை பார்க்கணும் அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த மேடை பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அமைதியாக ஒரு ப்ளசண்ட்டாக எல்லாருமே ஒரு பாசிட்டிவாக ஒரு அன்பாக பேசுகிறாங்கல்ல சமீபத்தில் ஒரு மேடையில் ராதா படத்தில் ரொம்ப அநியாயமாக அக்கிரமாயிருந்து மேடையில் மிஸ்கின் பேசணும்லாம் அவ்வளோ வாழ்க்கை பேசணும் அவசியமே கிடையாது இயக்கணுமே என்ன வேணா பேசணும் கிடையாது இல்லை அந்த மாதிரி ரொம்ப வீடியோ பார்த்தேன் ரொம்ப நமக்கு தலைக்குனிவாக இருந்துச்சு தமிழ் சினிமா வந்து இந்திய சினிமாவில் வந்து ஒரு பெரிய மதிக்கக்கூடிய ஒரு ஒரு இடத்துல இருக்குது தமிழ் சினிமா தமிழ் சினிமா இயக்கங்கள் மட்டுமில்ல தொழில்நுட்ப கலைஞரையுமே அனைவரையும் வந்து இந்தியா சினிமா லெவலில் ஒரு பெரிய மதிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க அதே மாதிரி இந்த மேடை இருக்குல்ல ஒரு பிரசாத் லெப் தேட்டர் மேடை பல ஜாம்பவான்களை பார்த்த மேடை தென்னிந்தியாவிலருந்து மட்டும் இல்லை இந்தியா முழுக்கதும் வந்து இந்த மேடையில் அமர்ந்து பேசிட்டு போயிருக்காங்க எவ்வளோ ஃபங்க்ஷன்ஸ் ஆடியோ லான்ச் ட்ரெய்லர் ரிலீஸ் சக்ஸஸ் மீட் இந்த மாதிரி ஸோ அந்த மாதிரி மேடையில் வந்து எவ்வளோ பத்திரிக்கையாளர்கள் நண்பர்கள் இருக்கீங்க நீங்கள்லாம் பெண் பத்திரிக்கையாளர் இருக்கீங்க நம்ம நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க அங்கே வந்துட்டு ஒத்தாங்கம்மான்றது பேசிக்கங்க வெளியே பேசிக்கிங்க ஒரு மேடை நகரிகணும் இல்லையா என்ன வேணா பேசுகிறதா அவ்வளோ புக்கு படிச்சுருக்கீன்றீங்க அவ்வளோ படங்களை பார்த்துருக்கோம் உலக படங்களை பார்த்துருக்கீங்க சொல்கிறீங்க அவ்வளோ உலகம் போல புக்ஸை படிச்சுக்கின்றீங்க அப்புறம் என்ன அறிவு இருக்கு உங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு நாகரீகம் வேணாம்மா ஒரு மேலே பேசுகிற பேச்சா உங்களுக்கு பெண் குழந்தை இருக்குது எல்லாத்துக்கும் பெண்கள் எனக்கு பெண் குழந்தை இருக்குது ஸோ எல்லாத்துக்கும் இருக்காங்க ஸோ மேடை நாகரீகம்ன்றது ரொம்ப முக்கியம் இந்த மேடை எவ்வளோ நாகரீகமாக பார்த்தீங்களா யாராவது தப்பான வார்த்தை அதெல்லாம் கிடையாது தம்பின்னு கூப்பிடுறது வேற தம்பி நம்ம எல்லாத்தையும் கூப்பிடலாம் வாடா தம்பி உட்கார தம்பி எந்திரா தம்பின்னு அவன் நம்மளை அண்ணன் நினைக்கணும் அது முக்கியம் ரொம்ப அப்படி உங்களை யார் அண்ணன் நினச்சா எனக்கு தெரில எல்லாத்தையும் சக்கட்டு மடிக்க வாடான்றாரு போடான்றாரு குவாராரு இதை நான் இன்னைக்கு பேசுன்னு நினைக்கல தொடர்ந்து பல மேடைகளை பார்த்துட்டு வரேன் நான் மிஸ்கின் பேச்சுக்களை சமீபத்தில் அண்ணன் பாலானுக்கு வந்து ட்வெண்ட்டி ஃபிஃப்த்து இது இயர் கொண்டாட்டம் அங்கே பார்த்தா அவர் என்னமோ பெரிய குடியார மாதிரியும் கிடந்தான் பாலா அவன் தான் பாலான்றது இங்கே வந்து இளையராஜர் வந்து அவன் தான் இளையராஜான்றது யாரா நீ ஆ நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிற தமிஷி மாலை ஆ ஒன்றுமே புரியல ஒரு போலி அறிவாளி அப்படிதான் சொல்லணும் அதாவது அன்றைக்கு மேடையில் பிறந்தவங்கன்னா மிக திறமையான அற்புதமான நம்ம மண் சார்ந்த கதைகளை மட்டும் எடுத்து படம் பண்ற இயக்குநர்கள் அமீரன் ஆகட்டும் வெட்டிமன் சார் ஆகட்டும் ரஞ்சி சார் ஆகட்டும் படங்களுக்கு வியாபாரிகிட்ட வந்து பர்கர் வியாபாரியை குறைச்ச மாதிரி உலக சினிமாவில் இருந்து காப்பி அடித்து படம் பண்ணி ஜெயித்த ஒரு போலி அறிவாளி மிஸ்கின் எதுக்கு இந்த மாதிரி ரொம்ப அநாகரியமாக ஒரு மேடையில் வந்து ஒரு ஆணவர் சொல்லி பேசி ரொம்ப மனது கஷ்டமாக இருந்துச்சு ஏன்னா தமிழ் சினிமா இயக்குனர்கள நான் வந்து பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு கலைஞர் நான் எப்பயுமே ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டு போனாலும் சரி இயக்குனர் என்ன சொல்கிறோம் அதை நான் வந்து அப்படியே கேட்டு அடிப்பேன் ஒரு பிளாங்க் பேப்பர் மாதிரி போவேன் ஒரு களிமண் மாதிரி போவேன் என்னை எப்படி வேணால் வடிக்கலாம் எப்படி வேணால் எழுதலாம் எதுவுமே நான் பண்ண மாட்டேன் ஏன்னா கூட உற்பனை உங்களுக்கு தெரியும் அதே மாதிரி புட்டசியும் சைடு செடி மற்ற ரொம்ப அந்த டாச்சலம் பண்ணக்கூடிய ஆட்சி கிடையாது ஏன்னா கீழேருந்து வந்திருக்கோம் ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம் தமிழ் சினிமாவில் தமிழ் சினிமாவையும் தமிழ் சினிமா இயக்குநர்களையும் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒருத்தன் தான் ஆனால் அந்த மேடை எனக்கு வந்து ரொம்ப அருவறுப்பாக இருந்துச்சு ஸோ மிஸ்கின் அவர்களே நீங்கள் தம்பியாக இருக்கலாம் அண்ணன் இருக்கலாம் இல்லை என் என் ஒத்த வயதாக இருக்கலாம் சினிமா சொல்லுவாங்கள்ல உங்கள் அம்மா எங்கள் அம்மா இல்லை சினிமாடான்னு சினிமா இது நீங்கள் வந்து ஒன்று ஒரு ட்ரெண்ட்ஸ்ட் ஃபிலிம் பண்ணினால் நீங்கள் வந்து ஜெயிக்கலை குத்தாட்ட பாடல்கள் ரொம்ப சாதாரண கதையில் எடுத்தால் ஜெயிச்சிருக்கீங்க நீங்கள் சுசீந்திரன் மாதிரி ஒரு மண் சார்ந்த வெளிநிலை கபூரிகள் எடுத்தோம் அமீரன் மாதிரி ஒரு பருத்தியன் எடுத்தோம் ரந்திசார் மாதிரி ஒரு மெட்ராஸ் படம் எடுத்தோம் பாலான மாதிரி சேது படம் எடுத்தோம் பாலாசித்தூள் மாதிரி ஒரு காதல் படம் எடுத்தோம் ஒரு கிழங்கு மாதிரி தோண்டி எடுத்து நீங்கள் படம் பண்ணல வெளிநாட்டு படங்களுடைய முகத்தில் அதனுடைய ஷார்ட்ஸை காப்பி பண்ணி சீன்ஸை காப்பி பண்ணி ஜெயித்த ஆள் ஸோ இங்கே வந்து ஒரு போலி புத்திசாலி அதை நான் வச்சுக்கிட்டு பிற இன்னும் பல மேடைகள் நீங்கள் பேசலாம் கொஞ்சம் நாகரிகமாக பேசுங்க ஏன்னா நீங்கள் உட்காந்துருக்க மேடைகளில் பெரும் பெரும் கலைஞர்கள் உட்காந்துருப்பாங்க அன்றைக்கெல்லாம் மேடையில் சொல்கிறார் வெற்றி மாறனையும் ரஞ்சித் தேவத அமீர் இந்த குடியார்கள் நீ பார்த்தீங்களா ஊற்றியாக கொடுத்தீங்க கேவலமாக இல்லையா அதெல்லாம் எத்தனையோ பேர் குடிக்காமல் வந்துடலாம் குடிப்பழக்கம் பழக்கம் மேடையில் எப்படி பொத்தம் போக சொல்கிறீங்க ஏற்கனவே சினிமாக்காரனை கிழுகிழுன்னு தான் இருக்குது பார்க்குற பார்வை வேறு இருக்குது இந்த மாதிரி நம்மளை நம்மளே தாழ்த்தி நம்மளை நம்மளே வெளியே அசிங்கப்படுவான் நினைக்கிறேன் இது வந்து என்னுடைய மனக்குமுறல் ஏன்னா இப்போயும் சொல்கிறேன் தமிழ் சினிமா இயக்குநர்களில் பெரிதும் மதிக்கக்கூடிய வணங்கக்கூடிய ஒருத்தன் நான் ஸோ அந்த மாதிரி இப்போ இருக்க ஒரு இயக்கம் இந்த மாதிரி சும்மா போகிறப்போக்குள்ள ஒருத்தவங்க அம்மா அது இதுன்னு பேசுறது வந்து அனுமதிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஸோ நான் வந்து எனக்கு பதிவு பதிவு பண்ணச்சேன் அதுக்கு வந்து என்னுடைய கண்டனங்களை கண்டிப்பாக தெரிவிச்சுக்கிறேன் ஓகே அதே மாதிரி இந்த மேடையில் இன்னொரு எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பன் பிரபு பிரபாகரன் இந்த இது அந்த டா இல்லைடா அன்பு உள்ளடா பிரபுவ நானும் வந்து ஒன்றா அஸ்வன்க் பண்ணோம் எனக்கு முன்னாடி சீனியர் ஆர்டிஸ்ட் அவன் தான் ஏன்னா வந்து பூல கட்டு பார்த்துருப்பீங்க பூல அவன் வாசம் சாரி அஜித் சார் படம் அதில் வந்து எலில் சார் டேரக்டரு வந்து ஜோதியா கண்ணதான் எடுத்துருப்பான் அப்பயே சொன்னேன் டே ரூட்டை மாற்றி போயிரு கரெக்டாக ரூட்டு போட்டு ஒரு கிடச்சிருக்கு நான் தமிழ் சினிமாவில் கேமராமேன் ஆகிட்டு தான் அவன் ஆனால் வாழ்க்கை அவனை அவனையும் நடிகன் ஆகிடுச்சு இந்த படத்தில் ஒரு முக்கியமான சென்ட்ரு புகராக நடிச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் நிறைய பேர் தெரியாது நான் வந்து கோபின்னு ஒருத்தர் ஊரில் இருந்து வந்திருக்கான் ஊர்லேருந்து அருணாங்கிலேருந்து ரூம் போவேன் இப்போ பார்த்து படுத்துக்கிட்டே இருப்பான் டே என்னடா அவன் படுத்துக்கிட்டே இருக்கான் சிவராக அவன் தான் தம்பி ஸோ பிரபு தம்பி அறியப்பட்ட கோபி பின்னாடி நீயனண்ணா கோபி ஆனார் நீயன் கோபியோட அண்ணன் பிரபு நான் வந்து ரொம்ப டக்குன்னு ஆர்டிஸ்ட் ஆகிவிட்டா அப்படி சுசி ஆனால் அவன் இன்னும் வரணும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இப்போ வந்து ஏன்னா டிவி பண்ணிகிட்டு இருக்காப்புல திரைப்படங்களில் நிறையா படங்கள் நடிக்கணும் எனக்கு அதுதான் ரொம்ப சந்தோஷம் அதனால் இன்னும் நிறையா பண்ணு தம்பி இது உண்மையான தம்பி சரியா ஓகே அனைவருக்கும் என்ற வாழ்த்துக்கள் ஏதாவது தவறாக பேசுன்னு தான் பத்திரிக்கையாளர்கள் நண்பர்களானவரும் மன்னிச்சுங்க தேங்க் யூ